Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Amaran தொடர்பாக தொடர்ச்சியா நூறாவது நாள் அது தொடர்பாக வீடியோக்கள் எல்லாம் அதுவே வருது. ராஜ்கமல் வந்து Thuglife விஷயமாகவோ K H two thirty seven விஷயமாகவோ எந்த அப்டேட்டும் கொடுக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்படி கேட்டவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃபா ஒரு ஒரு அப்டேட் சீக்கிரம் வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு தெரியுது. ஸோ அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அது வந்து அனுபமா சோப்ரா அப்படிங்கிற பிரபலமான ஒரு ஆங்கர் தான் அதுல வந்து மெயினான ஒரு ஆங்கரா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னன்னா உலகநாயகன் கமலஹாசனை நேற்று சந்திக்கிறாங்க ராஜ்கமல்ல. அவங்க வந்து பதிவு போட்டிருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல, spent an afternoon with an artist who had such a storied career that the wall is too small to hold his honors. Thank you for the generous words about uh, the Hollywood Reporter India அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan அவர்களை வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் வந்து பத்திரிகையா வருது, அதுக்கும் அதுக்கு வந்து கமல் சாருடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அவருடைய எல்லா மெடல்கள், அவர் வாங்கியிருக்கிற பிலிம்ஃபேர் அவார்டு, எல்லா அவார்ட்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு மிரண்டு போய் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க ராஜ்கமல்ல Anbariv இயக்குனர்கள் அன்பு அறிவு, அதாவது ஸ்டன் ஸ்டன் மாஸ்டர்ஸ் கமல்ஹாசனுடைய அடுத்த படத்துடைய இயக்குனர்கள் அன்பு அறிவு ரெண்டு பேரையும் பார்த்தாங்க. ராஜ்கமல்லேயே அவங்க இருந்தாங்க, அவங்களுடைய போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்படின்னா இந்த படத்துக்கான படப்பிடிப்பு வெகு விரைவில் துவங்கும், அதுக்கான அறிவிப்பு சீக்கிரமே வரும் அப்படிங்கிறதுக்கான எல்லா அறிகுறிகளும் தெரியுது. So K H two thirty seven is around the corner, சீக்கிரமே படப்பிடிப்பு துவங்கும் அப்படின்னு இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதற்கான வேலைகள்ல தான் அவங்க ஈடுபட்டிருக்காங்க ராஜ்கமல்ல. அவங்கள வந்து நம்ம அனுபமா சோப்ரா சந்திச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொகுதி சீரமைப்பு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க. அதுல வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் Makkalneedhimaiam சார்பாக கலந்துக்கிறாரு. இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அந்த கூட்டம் நடக்குது, மார்ச் அஞ்சாம் தேதி. அது டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி தொகுதி வரையறை பண்றது. ஆஹ் இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எழுபதுகளோட கடைசி எண்பதுகள் ஆஹ் அந்த தொண்ணூறுகள் அந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான ஒரு பிரச்சாரம் இந்தியால இருந்ததுன்னா, ஆஹ் அதுக்கு முன்னாடியிலேருந்தே கூட ஆஹ் நாம் இருவர் நமக்கிருவர் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் இருந்தது. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஒரு பிரச்சாரம் இருந்தது. அதாவது மக்கள் தொகையை குறைக்கணும்னு சொல்லி ஏராளமான கேம்பெயின்ஸ் நடத்தப்பட்டது இந்திய அரசாங்கத்தால. அதை வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ண மாநிலங்கள்ல வந்து தமிழ்நாடு மிக முக்கியமான மாநிலம். தென்னிந்தியாவே அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுச்சு. அதாவது ஒரு ரயில்ல ஏறணும் அப்படின்னா ரயில்ல எந்த கிளாஸ்ல டிக்கெட் எடுத்திருக்கோமோ அந்த சீட்ல கரெக்டா பார்த்து உட்காரக்கூடிய ஆட்கள் நம்மெல்லாம்.
பட் நார்த் இந்தியால எப்படி ட்ரெயின்ல ஏறுவாங்க, டிக்கெட்டே வாங்காம கூட ஏறுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வந்து இந்திய அரசாங்கம் சொல்லுது, நம்ம நாடு வந்து மக்கள் தொகை அதிகமாக கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுல வச்சிருந்தோம். ஏன்னா இது வந்து ஒரு படித்த மாநிலம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, ஆந்திர பிரதேஷ் மொத்தமா இது எல்லாமே சவுத் இந்தியா ஃபுல்லா மக்கள் தொகை கம்மியா இருந்தது. இப்ப மக்கள் தொகைக்கு ஏற்ப தான் உங்களுக்கு வந்து தொகுதி அப்படின்னு தொகுதி சீரமைப்புல வரும் அப்படின்னாங்கன்னா அது வந்து டேஞ்சர்ல முடியும். இதை வந்து கடந்த நான் ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே ராஜ்தீப் சர்தேசாய்க்கு கொடுத்த ஒரு பேட்டியில Kamalhaasan ஒரு கடுமையான ஒரு ப பதில் சொல்லியிருப்பாரு. நாங்க வந்து ஒழுங்கா சட்டத்தை கடைபிடிச்சோம், we should not punished for our good conduct அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நாங்க வந்து குடும்ப கட்டுப்பாட்டை வந்து கரெக்டா நடைமுறைப்படுத்தி மக்கள் தொகையை குறைச்சதுக்காக எங்களை தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி வரணும் அப்படின்னா, ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இப்ப இருக்கு. அதுல வந்து முப்பத்தொன்பது தொகுதி தமிழ்நாட்டுல இருக்கு. ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தொன்பது எத்தனை பர்சன்டேஜோ அதே ப்ரொபோர்ஷன் அது அறுநூறு தொகுதியானாலும் எழுநூறு தொகுதியானாலும் தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறது தான் நம்மவர் Kamalhaasan உடைய கோரிக்கை. அதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு பேச போறாரு. பிரபல பின்னணி பாடகி கல்பனா தற்கொலை முயற்சி, ஹைதராபாத் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹைதராபாத் தனியார் மருத்துவமனையில் பாடகி கல்பனாக்கு சிகிச்சை அப்படின்னு நேத்துக்கு ஒரு ஒன்பது மணி, அந்த ஒன்பது மணிக்கு தான் அந்த செய்தி முதல்ல வந்தது. வந்த உடனே ஷாக்கிங்கா இருந்தது. கல்பனா ராகவேந்தர், ஏன்னா நம்ம நிறைய சூப்பர் சிங்கர் மாதிரியான ஷோல ஜட்ஜா பார்த்திருக்கோம். அதுக்கு முன்னாடி அவங்க அதே மாதிரி ஒரு சிங்கிங் காம்படிஷன்ல ஜெயிச்சதை பார்த்திருக்கோம். அவங்க குழந்தை நட்சத்திரமா உலகநாயகன் Kamalhaasan ஓடு புன்னகை மன்னன் படத்துல நடிச்சதை பார்த்திருக்கோம். அந்த அந்த கல்பனாக்காகத்தான் கமல் சார் வந்து குள்ள குள்ளனா மாறுவாரு. அந்த சாப்ளின் செல்லப்பா வந்து குள்ளனா மாறுவாரு. அந்த குள்ளனா மாறினதுதான் அபூர்வ சகோதரர்கள் அப்பு கமலா வந்தது. அப்படி ஒரு அந்த அந்த காட்சியில நடிச்சது கல்பனா ராகவேந்தர். அவர் வந்து சிந்து பைரவி மாதிரி படங்கள், அழகு மலராட பாட்டுல ஆடி இருப்பாரு, அவர் தான் பாடியிருப்பாரு. அந்த அவருடைய மகள். அதுக்கப்புறம் அவங்க நிறைய மியூசிக் காம்படிஷன் எல்லாம் ஜெயிச்சாங்க, ஏராளமான பாட்டு பாடியிருக்காங்க. போடா போடா புண்ணாக்கு அந்த பாட்டுல ஆரம்பிச்சு கடைசியா மாமன்னன் வரைய ஏராளமான பாடல்கள் பாடியிருக்காங்க. நிறைய இசை கச்சேரியில அவங்க பங்கு பெற்றிருக்காங்க. ஏராளமான சூப்பர் சிங்கர், சரிகமப மாதிரியான நிகழ்ச்சியில நடுவரா இருந்திருக்காங்க. அவங்க என்ன நடந்திருக்குன்னா, மூணு நாளா அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. மூணு நாளா கதவை திறக்கல. அவங்க அப்பார்ட்மெண்ட் மீட்டிங் அவங்கள கூப்பிடலான்னு போனப்ப க யாரும் போனும் எடுக்கல, கதவையும் திறக்கல. அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க சொந்தக்காரங்களை விட்டு கூப்பிட சொல்லியிருக்காங்க. அப்பயும் அவங்க போன் எடுக்கல. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு சொல்லி போலீஸ் வந்து கதவை உடைச்சு திறந்து பார்த்தா அவங்க மயக்கமா இருந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா தூக்க மாத்திரை போட்டதுதான் காரணம். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆஹ் இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான கட்டத்துல இருக்காங்க.
ஏற்கனவே ஒரு முறை இவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு. அவங்க வந்து பொழைச்சு வரணும், ரெக்கவர் ஆகி வரணுங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையா இருக்கு. மகராசன் திரைப்படம் வெளிவந்து முப்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. Thirty two years of Magarasan. So மகராசனை பொறுத்தவரைய ஜி என் ரங்கராஜன் அவர்களுக்காக Kamalhaasan அவர்கள் சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. அதுல வந்து சில நடிகர்களையும் சம்பளம் வாங்காம நடிக்க சொல்லி அவர் வந்து ஹெல்ப் பண்ணாரு. அந்த படம் வந்து நல்லபடியா வியாபாரமாகி அதன் மூலமாக தன்னுடைய கடனை அடைச்சாரு, தன்னை வீட்டை மீட்டாரு. கமல் இல்லம் அப்படின்னு அந்த வீட்டுக்கு பேரும் வச்சாங்க. ஸோ அப்படி வந்ததுதான் மகராசன். இப்ப அன்னை இல்லம் மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கு. ஆஹ் இப்போதைக்கு அது என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பதரை கோடி ரூபா, ஒன்பதே முக்கால் கோடி ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா வீடு ஜப்தி ஆயிருங்கிறாங்க. இதையும் Kamalhaasan நினைச்சா அவர் ஹெல்ப் பண்ணலாம், அவர் வந்து மீட்டு கொடுக்கலாம். அவர் வந்து சிவாஜி குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர், சிவாஜி புள்ள மாதிரி, அவர் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் கடன் வந்து இவ்வளவு மட்டும்தானா, இன்னும் நிறைய இருக்கா அப்படின்னு தெரியல. ஆஹ் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் நிச்சயமாக அதுல ஏதாவது உதவி பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ராம்குமார் பிரபுலாம் அவருக்கு ரொம்ப க்ளோஸ். இது வந்து அவங்க ஒரு ஒருத்தர்கிட்ட மட்டும் கடன் வாங்கியிருக்காங்களா, இல்ல அந்த படத்தை வச்சு ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்களா, இந்த ஒருத்தர் மட்டும்தான் ஜப்திக்கு போயிருக்காரா, இன்னும் நாலஞ்சு பேர் லைன்ல இருக்காருன்னு சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வாங்கியிருக்காங்க, வேற எதுவும் சிக்கல் இல்லை அப்படின்னா அவர் உதவி பண்ணலாம். இல்லை இந்த ஒரு படத்தை வச்சு ஊர் ஃபுல்லா கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவர் உதவ முடியாது, அது வந்து தப்பா போயிடும்.